இதற்கு தீர் வேண்டாம் என்று பேசக்கூடிய நேரத்தில் மார்கறிஞர்கள் சொல்றாங்க வந்து இந்த கோல் விருது தவிர்த்து கொள்வதாக இருந்தான் நாம முக்கியமான நாலு விஷயங்களை செய்ய முதலாக நல்லா என்ன இதனை இத பாதுகோ மிக பயங்கரமான ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான் என்ன குறிப்பாக சில வயசாலிகள் ஒன்று சேர்த்தாங்க அதே குறிப்பாக அரியமான பெண்கள் நசுரிக்கு பின்னால வீட்டில் ஒன்று சேர்த்தாம அல்லது கெட்ட கூட்டாளிமார் இடத்துல ஒன்று சேர்ந்தாங்க ஒரு கம்பெனியை நாம் வேலை செய்யக்கூடியவங்க ஒன்று சேர்த்தால் நாவது ஆக்கிறது மிஞ்சம் கஷ்டம் இந்த அளவில் தான் பிரச்சனை ஏற்படக்கூடிய விலங்கு ஏற்படக்கூடிய இந்த கோல் வரதுக்கூடிய அதிகமான இடங்கள் எடுக்க முடியும் அதனால தான் சொல்லுதாகவும் அறிஞர் சிலமா அவங்க சொன்னாங்க வந்து மனம் சமதன் நஜாமா யார் மௌனமாக இருக்கிறாலும் வெற்றி பெற்றார்

ോ അവ മോശമായ വാർത്ത പ്രയോഹങ്ങൾ അവരുടെ സമിക്കവാസികളാണ് മാറുക സഹോദരത്തിലേ अदर ना अर्थात सुलुआ कुमार कहने रहे हैं वो कुटब बंद था ना वो कुटब कुल तोड़ सुना कुड़बत के दालू सही कुड़बत के बेरी अर्दालू सही निलुआ हंत अर्दालू सही निलुआ हंत के बेरी अर्दालू सही मेरा ना कुप्पे के यहाँ अर्दालू सही पाल पाल हाथों में रेंडा हो गया उतनों सबसे बेहतरीन

ஒரு மனிதர் வந்து சொல்றார் அமீன் முஃமினீன் அவர்களே உங்கள பத்தியோ ஒரு ஆட்சியை பத்தி இந்த ஊர்ல தென்படு கூடிய மனுஷங்க கிரால இப்படி மோசமா நடந்துட்டாங்க பாருங்க நல்லா படிபடியாக எடுத்து போக யாரால சத்த வந்தாரு வாய் எடுத்து கொண்டு இந்த கஷ்டம் என்ன சொன்னாரு சொல்றாரு அப்துல் அஸீஸ் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க அன் த ஆலா அம்ரே நீங்க ரெண்டு விஷயத்துல கேக்குறீங்க

சொல்ல வேண்டிய தெரியுமா கடன் பிரச்சனை இந்த நேரத்தில் நான் இருக்கிறேன் அவர் இருப்பாரு அதனால இந்த மாதிரி பிரச்சனை இந்த இடத்துல சுனாமி அப்படின்னு சொல்றதுக்காக நான் இப்படி அவரது செய்தியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பு அப்படியே தலைப்பு மாற்றத்துக்கு யாரும் சொல்லு யாரும் சொல்றதே இல்லை அப்படின்னா அந்த தலைப்பு மாற்றிருக்கோம் அதே தலைப்புக்கு அனுப்பும் அந்த பொன்சேருக்கு அப்படி அனுப்போம் இப்படி சொல்லி அந்த விருது சாத்தி ஒரு நாளும் நல்ல மோசமான விளைவுகளை குடும்பத்திலேயோ சகோதரத்திலேயோ ஒரு நாள் உண்டாக்க கூடாது நானாவது சொல்லுவாங்க கடைசியாக அல் பதில்

அல்லது உடனடியாக அவரையே கையோட கூட்டிக் கொண்டு போய் உடனடியாக அவருக்கு முன்னாலே நாங்க சமாதானமாக மாறுவதாக வெளி மாறுவர்களே இப்படியாப்பட்ட விளையாங்களை நாங்கள் ஈடுபடக்கூடிய நேரத்தில் இந்த பாவத்திலிருந்து எங்களுக்கு தவிர்த்தோம்